அடைகிறேன். உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், இருக்கிறேன். இந்த நாளிலும் நம் தொடர் போதனையாக நீதி தலைவர்கள் வரிசையிலே சிம்சோனினுடைய வரலாறிலே இருக்கிற தேவனுடைய ஆலோசனைகளை நாம் கேட்டு வருகிறோம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அப்பொழுது தேவன் லேகியில் உள்ள பள்ளத்தாக்கை பிளக்க பண்ணினார். அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்தபோது அவன் உயிர் திரும்ப வந்தது. அவன் பிழைத்தான். ஆனபடியால் அதற்கு எண்ணக்கோரி என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் லேவில் இருக்கிறது. இந்நாள் வரைக்கும் இருக்கிறதுனா இது சரித்திரம், உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது, மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே நடந்திருக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதனை தேவ சித்தம் இல்லாமல் யாரும் என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது என்பதை நாம் உணர வேண்டும். அதனாலதான் ஆவியில ஆவியில தேவனோடு தேவனோடு ஆவியில அவரோடு கூட அபிஷேகத்திலே நிறைந்திருங்கள் என்று சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, அபிஷேகம், ஆவியின் ஆலோசனைகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் அவசியமாக இருக்கிறது. சிலர் கவனிக்கிறது இல்லை, மாம்சம் என்ன சொல்லுது அதே செய்யறது. ஒரு கஷ்டம் வருதுன்னா 4 பேர்கிட்ட சொல்றது, 4 பேர் 8 பேர்கிட்ட சொல்லுவான், 8 பேர் 16 பேர்கிட்ட சொல்லுவான். அப்படியே டெவலப் ஆகி பிரச்சனை மேல பிரச்சனைங்க, மாறவே இல்லைங்க. எங்க பிரச்சனைக்கான பதிலை அப்துல் கலாம் ஒரு வார்த்தையை சொன்னார். கஷ்டம் வருது, பாரம் வருது, ரொம்ப தொல்லையா இருக்குது, அதெல்லாம் பார்த்த உடனே கண்ணை மூடிக்காதீங்க, நல்ல கண்ணை திறந்து பாருங்க, அதை நீங்க ஜெயிச்சிடுவீங்க அப்படின்னு. இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பிரச்சனைகளுக்கான பதிலை தேடி பதிலை பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கேட்கிற ஆண்டவரே, இந்த விருத்த சேதனம் இல்லாத மக்கள் மத்தியில நான் அழிக்கணுமா, நான் செத்து போகணுமா, சாகணுமா? ஆண்டு சொன்னாரு, என்னப்பா அவனுக்கு தாகமா இருக்குது ஐயா. பிரச்சனைகளை தேவனிடத்துல பேச கத்துக்கணும். வேதம் சொல்லுது, என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் உங்கள் விண்ணப்பங்களை, உங்கள் ஸ்தோத்திரங்களை, ஜபங்களை என்ன பண்ணுங்க, எனக்கு தெரியப்படுத்துங்க. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் அவர்கிட்ட இருந்து வரும். மனுஷனுக்கிட்ட எல்லா விதமான சமாதானம் இல்ல, சச்சரவு, தொல்லைகள், துன்பங்கள் தான் வரும்.
அதனால மேக்சிமம் மனுஷங்கிட்ட பேசுறத அவாய்ட் பண்ணுங்க. பிரச்சனைகளை பேசாதீங்க, வார்த்தைகளை பேசுங்க, சத்தியத்தை பேசுங்க. சத்திய வாழ்க்கையில நம்மை பிழைக்க செய்யும். இன்னைக்கு இந்த வேத பகுதியில தேவனை குறித்த அறிவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவர் பிழைக்க செய்கிற தேவன். ஆவியின் அபிஷேகமும் ஆவியினால் வழிநடத்தப்படும் பொழுது தேவன் நம்மை பிழைக்க செய்கிறவர். எங்கேயோ நீங்க மாட்ட மாட்டீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஜெயிச்சிருவீங்க. இந்த உலகத்திலே தேவன் நம்மேல் வைத்த அன்பு, அந்த பிதா நம்மேல் வைத்த அன்பு நிமித்தமாக குமாரனை அனுப்பி நமக்காக அவரை மரிக்க செய்தாரா, நாம் பிழைக்கும்படிக்கு. இதை உணரணும். நீங்க நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் வந்த நோக்கத்தை எல்லாம் பிழைப்பதற்காகவே தேவன் இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார் என்பதை நாம் உணர வேண்டும். அன்புக்குரியவர்களே, வேதம் சொல்லுகிறது பல விஷயங்கள். நான் பிழைப்பதற்கான, நான் பிழைச்சுதான் இருக்கிறேன்னா, ஆமாங்க, அவருக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க பிழைச்சிருவீங்க. 1 தெசலோனிக்கேயர் 3:8 சொல்லுகிறது, கர்த்தருக்குள் நீங்கள் நிலைத்திருந்தால் நீங்கள் பிழைப்பீர்கள். நிறைய வசனங்கள் இருக்குது. நான் ஒரு 3 வசனத்தை சொல்றேன். அந்த திராட்சை செடியாகி கிறிஸ்துவுக்குள்ளே நாம் நிலைத்திருந்தால் ஒட்டி கொள்ளணுங்க. எல்லாம் இந்த லேட்டஸ்ட் செடியெல்லாம் வளர்க்குறதெல்லாம் மெத்தட்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், ஒட்டு செடி அப்படின்னு. அப்போ சின்னதுலயே அது ஆரம்பத்திலேயே அது வளர்ந்து காலங்கள் இல்லை, அதுக்கு முன்னாடியே பலன் கொடுக்கிறதா மாறுகிறது. காரணம், அது வேருக்கும் சாருக்கும் வேற கனெக்ட்ல இருந்து வருது. அதனால நாம் தேவனோடு கூட நிலைத்திருந்தால், இணைத்து கொண்டால், வார்த்தையோடு கூட இணைத்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில என்ன இருக்கு? பிழைக்க முடியும். நம்மளை அழிக்க ஒருவனாலும் இனி பிறந்துதாங்க வரணும், வரவே முடியாதுங்க. ஏன்னா அழிப்பதற்கு தெய்வ பலன் சாதாரணது அல்ல. பயந்தாங்குழிகள்லாம் தைரியமா ஊழியம் பண்ணி இருக்கிறாங்கன்னா, ஆவியானவர் இறங்கின பொழுது அவர்கள் பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரையும் சாட்சிகளா இருந்தாங்க. அதனால அபிஷேகத்தின் வல்லமைகளை ஒவ்வொரு நாளும் நாம் உணர வேண்டும். நம்ம ஆவியில பிழைக்கத்தக்கதாகத்தான் இந்த சுவிசேஷம் எல்லாம் அறிவிக்கப்படுகிறது நமக்கு. 1 பேதுருவின் புஸ்தகத்துல நீங்க வாசித்து பாருங்க, 4:5 சொல்லுகிறது, உயிரோடு இருக்கிறவர்களை மரித்தவர்களையும் பிழைக்க செய்கிற தேவன் நம்முடைய தேவன். நியாய தீர்ப்புக்காக ஒவ்வொருவரையும் வழிநடத்துகிற தேவன். அதனால பவுல் கூட சொல்றாரு, நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள். அப்போ அவருக்குள் வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. அப்போஸ்தலர் 17:28 அப்படிதான் சொல்றாரு. நம்ம எங்க இருக்கிறோம்? அவருக்குள்ள இருக்கிறோம். அவருக்குள்ள இருந்தா நீங்க பிழைப்பீங்க. அவருக்குள்ள அசைகிறேன், அவருக்குள் இருக்கிறோம் என்கிற அந்த உணர்வு ஒவ்வொரு நாளும் நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஏன்னா வார்த்தை நீங்க புரிய புரிய வார்த்தை உங்களுக்குள்ள விசுவாசம் கொடுக்கும். விசுவாசம் உங்க வாழ்க்கையில நீதிமானாக மாற்றும். நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். நீங்க பிழைத்திருக்கும்படிக்காக அவர் தன்னை அர்ப்பணித்தார். இந்த உணர்வு நமக்கு அதிகமாக வேண்டுங்க ஒவ்வொரு நாளும். அப்ப இங்க பாருங்க, சிம்சோன் வாழ்க்கையிலே சிம்சோன் நல்ல பலன் தான் அர்த்தம். அவன் தாகமா இருக்கிறதே, தண்ணி இல்லைன்னா செத்து போவான் மனுஷன். நமக்கு ஜீவன் கொடுக்கக்கூடிய ஜீவ தண்ணீராக இயேசு கிறிஸ்துவை தந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் அவர் மேல தாகம் கொள்ளுங்க. அவரை நாம் குடிக்கும் பொழுது, அவரை புசிக்கும் பொழுது, அவரை பருகும் பொழுது என்றென்றைக்கும் பிழைப்போம். திருவிருந்துல என்னங்க சாப்பிட்டா பிழைப்பீங்கன்றாரு. இதுல பங்கு கொள்ளாத எனக்கு பாத்திரம் இல்லைன்றாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்குள்ளே தாகம் தீர்க்கப்படுகிற அனுபவம். இங்கே அவன் தாகத்தினால் நான் சாக வேண்டுமா? விருத்த சேதனம் இல்லாத மக்கள் மத்தியிலே, உலகத்துல எல்லாம் வாழ்ற எல்லாம் போற ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு ஜீவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பிழைப்பு நடத்த லைவ், அதாவது என்னதான் இருந்தாலும் ஒரு எந்த ஒரு சம்பவங்களா இருந்தாலும் நம் நேரடி அந்த லைவ்ல பாக்குற அனுபவமே தனிதாங்க. அதனால உங்களை வாழ வைக்க, லைவ்ல உங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்த தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்பதை உணரணும். நம்மை பிழைப்பிக்க வைக்கிற தேவன் என்பதை இந்த காலவெளியில உணருங்கள். நம்ம அவருடைய சுவிசேஷத்தை, அவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் அங்கீகரிக்கும் பொழுது ஒரு வசனம் இருக்கிறது, அவருடைய சித்தத்தின்படி நாம் பிழைக்கும்படியாகவே பரிசுத்த ஆவினாலே ஒவ்வொரு நாளும் நாம் வழிநடத்தப்படுகிறதை நாம் உணர வேண்டும். 1 பேதுரு 4:1-2 சொல்றாரு, மாம்ச இச்சைகளை அழித்து தேவ சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாய் நாம் என்ன பண்ணுவோம்? ஒவ்வொரு நாளும் அவர் பாடுபட்ட சிந்தைகளை நாம் நம்முடைய மனதிலே எண்ண வேண்டுமா? அப்போ அதை தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடுகள், அவர் மூலமாக அடிச்சுவடுகளை நாம் பின்தொடர்ந்து அதை தரித்து கொள்ளும் பொழுது தேவ சித்தம் நம்ம நிறைவேறும். நாம் பிழைக்க வைக்கிற தேவன் என்பதை நாம் அனுபவிக்க முடியும். ஆகவே அவர் பிழைக்க செய்ய வைக்கிற தேவன் என்பதை உணர்ந்து அவர் பாடுபட்டு நம்மை வாழ வைக்க வந்த அந்த வழிகளை நாம் சித்தத்தை புரிந்து கொண்டு மாம்சத்தின் வருகிற எல்லாவற்றையும் அழித்து ஆவியிலே நாம் பிழைப்போம். ஆண்டவருக்காக இந்த உலகத்திலே சாட்சியாய் வாழ்வோம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். நாங்கள் பிழைக்கும்படிக்கு எங்களுக்காக தன் ஜீவனை கொடுக்க வந்தவரே நன்றி செலுத்துகிறோம். நாம் பிழைக்கத்தக்கதாக அன்பு இன்னதென்று வெளிப்படும்படியாய் இயேசு இந்த உலகத்துக்கு வெளிப்பட்டீரே. இந்த உண்மை, இந்த சத்தியத்தை நாங்கள் புரிந்து அநேகருடைய வாழ்க்கையிலே அக்கிரமங்களினாலும் பாவங்களை செத்து கிடந்த மக்களை உயிர்ப்பிக்கும்படியாய் வந்தவர். எங்களை நீ உயிர்ப்பித்தி அநேகர் இந்த உயிர்ப்பிக்கின்ற தேவனுக்குள்ளாய் கொண்டு வர எங்களை ஒவ்வொருவரையும் சாட்சியா நிறுத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய பாடுகளை உம்முடைய சிந்தைகளை நாங்கள் தரித்து கொண்டு உம்முடைய சித்தம் நிறைவேற எங்கள் மாம்சத்தின் காரியங்கள் எல்லாம் அழித்து ஆவியிலே நாங்கள் பலன் கொள்ள ஒவ்வொரு நாளும் கிருபை பாராட்டுங்க. ஒவ்வொருவரையும் மனதார இயேசுவின் நாமத்திலே இந்த காலை வேளையிலே நான் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இழந்து போன காரியங்கள் ஆண்டவரே ஆவியிலே பலப்படுகிற அனுபவங்கள் அதிகமாகட்டும். அவைகள் மாம்சத்திலும் அவைகள் வெற்றியாய் ஆண்டவரே உம்முடைய பிழைக்கக்கூடிய கிருபைகளை அனுபவிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எங்களை முழுவதும் அந்த நாளுக்குரிய கிருபைகளை அலங்கரித்திருக்கிறீங்க. நன்றி சொல்லி உடைய கரங்களை நாங்கள் கொடுக்கிறப்பா. நீங்க நடத்துங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஈடு இல்லாத பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். வார்த்தை பிடிங்க, வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Thank you. Bye.